வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் தனியார் கல்லூரி பேருந்தில் இருந்து தவறி சாலையில் விழுந்த மாணவன் மீது பின்தொடர்ந்து வந்த தனியார் பேருந்து ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே மாணவன் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுவையில் வணிகர்கள் சுலபமாக வணிகம் செய்ய ஒற்றை சாளர முறையை உருவாக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் ஜோ சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். மேலும் புதுச்சேரியில் ரவுடிசம் அதிகமாக உள்ளதால் தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வருவதில்லை எனவும் இனி வரும் காலத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். புதுச்சேரியில் டிம்பர் லாரி மோதி கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் விபத்து ஏற்படுத்திய லாரியின் கண்ணாடியை அடித்து நொறுக்கியதுடன் தீ வைத்து எரித்ததால் பரபரப்பு நிலவியது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் தனியார் கல்லூரி பேருந்தில் இருந்து தவறி சாலையில் விழுந்த மாணவன் மீது பின்தொடர்ந்து வந்த தனியார் பேருந்து ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே மாணவன் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியைச் சேர்ந்த மாணவன் அர்ஜுன் மதகடிப்பட்டு மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பொறியியல் படிப்பு படித்து வருகின்றார். வழக்கம் போல் கல்லூரி பேருந்தில் மாலை வகுப்பு முடித்து வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார். கல்லூரி பேருந்தின் படிக்கட்டில் நின்றபடி பேருந்து கதவில் சாய்ந்தபடி வந்தபோது திடீரென பேருந்தின் கதவு திறந்து நிலை தடுமாறி சாலையில் விழுந்தார். அடுத்த நொடியே பின்னாடி வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து மாணவனின் தலையில் ஏறி இறங்கியது. இதில் மாணவன் அர்ஜுன் தலைநசுங்கி பரிதாபமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஆனால் தனியார் பேருந்து நிற்காமல் சென்றுவிட்டது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் மற்றும் மாணவர்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தனர். இதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் மாணவனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கல்லூரி பேருந்திலிருந்து தவறி விழுந்ததில் பின்தொடர்ந்து வந்த தனியார் பேருந்து தலையில் ஏறியதில் உயிரிழந்த மாணவனின் உடலை பார்த்து சக கல்லூரி மாணவர்கள், நண்பர்கள் கதறி அழுத சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுவையில் வணிகர்கள் சுலபமாக வணிகம் செய்ய ஒற்றை சாளர முறையை உருவாக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் ஜோ சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். மேலும் புதுச்சேரியில் ரவுடிசம் அதிகமாக உள்ளதால் தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வருவதில்லை எனவும் இனி வரும் காலத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும்.
அப்படி செய்தால் தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வரும் என அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் வணிகர்கள் உரிமை மாநாடு மரப்பாலம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சமூக ஆர்வலர் ஜோ சார்லஸ் மார்டின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவசங்கரன், அங்காளன், ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரிஹான் மற்றும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வணிகர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய சமூக ஆர்வலர் ஜோ சார்லஸ் மார்டின், புதுச்சேரியில் ஐம்பது சதவீத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை என்றும் முப்பது சதவீதம் பேர் வெளியூர் சென்று வேலை பார்ப்பதாகவும் கூறினார். மேலும் வணிகர்கள் சுலபமாக வணிகம் செய்ய ஒற்றை சாளார முறையை உருவாக்க வேண்டும் எனவும் இங்கு ரவுடிசம் அதிகமாக உள்ளது என தொழில் செய்பவர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாகவே பல தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வருவதில்லை. இனி வரும் காலத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வரும். அதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என ஜோ சார்லஸ் மார்டின் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் உள்ள பல படித்த இளைஞர்கள் சென்னை, பெங்களூரு போன்ற இடங்களுக்கு சென்று வேலை செய்கின்றனர். புதுச்சேரியில் ஏராளமான இடங்கள் காலியாக உள்ளது. பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளது. அவற்றை பயன்படுத்தி தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைத்து மாநில இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும். மக்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள். அது நிச்சயம் நடக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். புதுச்சேரி நகரின் மைய பகுதியான மறைமலை அடிகள் சாலையில் அமைந்துள்ள புதுச்சேரி ராஜீவ்காந்தி அரசு பேருந்து நிலையத்தில் புதிய பேருந்து நிலையம் புதிய கட்டுமானத்திற்கு முன்பு கடை நடத்தி வியாபாரத்தில் இருந்த பழக்கடை, பூக்கடை மற்றும் மாலை கடைகளுக்கு உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் முன்னிலையில் புதிய பேருந்து நிலையத்தில் பூக்கடை, பழக்கடை, மாலை கடை மொத்தம் ஐம்பத்தி மூன்று கடைகளுக்கான ஆணைகளை மாண்புமிகு புதுச்சேரி முதல்வர் ஐயா திரு என் ரங்கசாமி அவர்கள் இன்று மதியம் ஒன்று முப்பது மணியளவில் ஆணைகளை வழங்கினார். புதிய பேருந்து நிலையத்தில் பழக்கடை, பூக்கடை, மாலை கடைகள் நடத்த ஆணை வழங்கும் பொழுது புதுச்சேரி நகராட்சி ஆணையர் திரு கந்தசாமி மற்றும் வருவாய் அதிகாரிகள் திரு பிரபாகரன், திரு ஏ சிவா இளங்கோ மற்றும் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் டிம்பர் லாரி மோதி கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் விபத்து ஏற்படுத்திய லாரியின் கண்ணாடியை அடித்து நொறுக்கியதுடன் தீ வைத்து எரித்ததால் பரபரப்பு நிலவியது.
புதுச்சேரி செல்லிப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் ரஞ்சித். இவரது மகன் கவிஷ் அதே பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் பொறியியல் நான்காம் ஆண்டு பயின்று வருகிறார். இன்று காலை இருசக்கர வாகனத்தில் தன்னுடன் படிக்கும் நண்பருடன் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தார். கூடப்பாக்கம் அருகே சென்று கொண்டிருந்த பொழுது பின்னால் வந்த டிம்பர் லாரி மோதியதில் இருவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். இதில் சாலை ஓரம் விழுந்த கவிஷ் தலைமீது லாரி சக்கரம் ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே கவிஷ் உயிரிழந்தார். உடன் வந்த கல்லூரி மாணவர் படுகாயத்துடன் உயிர் தப்பினார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அந்த பகுதியை பார்த்த மக்கள் விபத்தை ஏற்படுத்திய டிம்பர் லாரி உட்பட இரண்டு லாரிகளின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியதுடன் லாரியை தீ வைத்து எரித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் எரிந்து கொண்டிருந்த லாரியை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பள்ளி மற்றும் கல்லூரி நேரங்களில் கூடப்பாக்கம் சாலையில் கனரக வாகனங்களை அனுமதிக்க கூடாது என வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து போராட்டத்தை கைவிட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர். புதுச்சேரியில் லாரி மோதி கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று இரண்டு மாதத்திற்கு முன்பு டிம்பர் லாரி மோதியதில் இரண்டு பள்ளி மாணவர்கள் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பண்டிட் தீனதயாள் உபாத்யாய் பிறந்தநாளை முன்னிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி தலைமையில் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. பண்டிட் தீனதயாள் உபாத்யாய் பிறந்தநாளை முன்னிட்டு பாஜகவினர் பல்வேறு இடங்களில் கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் செல்வ கணபதி தலைமையில் அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து இரத்த தான முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாஜக மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காவல்துறையின் இருவார சேவையின் ஒரு நிகழ்வாக ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு வயதுடைய பெண் ஒருவர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு ஆபத்தான நிலையில் புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவருக்கு உடனடியாக த்ரீ யூனிட் ரத்தம் தேவைப்படுகிறது என்பதை அறிந்த இணையவழி காவலர்கள் நந்தகுமார், செல்வகுமார், அஜித்குமார், சதீஷ்குமார் ஆகியோர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்த காவலர்களின் சேவை இணையவழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திருமதி நித்யா ராதாகிருஷ்ணன் ஐபிஎஸ் அவர்கள் பாராட்டினார். அதிகாரிகளின் மெத்தன நடவடிக்கையால் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவை ஐம்பது லட்சத்திற்கு விலை பேசும் கட்ட பஞ்சாயத்து நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியும் வலை பாதித்த மீனவர்கள் கேட்ட முழு நிவாரண உதவியையும் வழங்க மாவட்ட ஆட்சியரிடம் மக்கள் நலச்சங்கம் புகார்.
இதுகுறித்து காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பு மக்கள் நலச்சங்கத்தின் தலைவர் குமார், இணைய தலைவர் நாகமுத்து, செயலாளர் ஆனந்தன், பொருளாளர் சேகர் ஆகியோர் இன்று கூட்டாக சென்று புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறை உறுப்பினர் செயலாளருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் புகார் ஒன்றை அளித்தனர். அந்த புகாரில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு மாத்தூர் சாலையில் உள்ள சொலரா ஆக்டிவ் பார்மா சயின்ஸ் என்ற தனியார் மருந்து தொழிற்சாலையின் கடலில் துண்டித்து விடப்பட்ட கழிவுநீர் குழாயால் மீனவர்களின் வலை பாதித்த மீனவர்கள் புகார் காரணமாக சுனாமி குடியிருப்பு மக்கள் நலச்சங்கம் சார்பில் சென்னை தெற்கு மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வழக்கு எண் நூற்றி எண்பத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வழக்கு தொடர்ந்து இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வழக்கின் தீர்ப்பில் மூன்று மாதத்தில் கடலில் உள்ள கழிவுநீர் குழாய்களை வெளியே எடுக்கவும் வலையிழந்த மீனவர்களுக்கு பத்து லட்சம் இழப்பீடு வழங்கவும் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முன்பாக எடுத்த நடவடிக்கைகளை பட்டியலிடவும் புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் உத்தரவிட்டது. ஆனால் உத்தரவின்படி இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. வலையிழந்த மீனவர்கள் கடந்த இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இழப்பீடு கேட்டு புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கு கடிதம் அளித்துள்ளனர். தீர்ப்பின்படி அதிகாரிகள் காலத்தோடு நடவடிக்கை எடுக்காததால் இதனை பயன்படுத்தி காலாப்பட்டில் சிலர் கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டு கிராம பஞ்சாயத்து என்ற பெயரில் சங்க நிர்வாகிகளை கொலை மிரட்டல் விடுத்தும் தீர்ப்பாய உத்தரவுப்படி குழாய்களை வெளியே எடுக்காமல் இருக்க கம்பெனியில் சிலர் உத்தரவை ஐம்பது லட்சத்திற்கு பேரம் பேசி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மீனவர்களின் வலை பாதிப்பு நிவாரணமாக சராசரியாக பத்தாயிரம் வழங்க மீன்வளத்துறை வாயிலாக தெரிவித்துள்ளது. ஒரு லட்சம் மதிப்பிலான பெரிய வலைக்கும் பத்தாயிரம் சிறிய நெத்திலி வலைக்கும் ரூபாய் பத்தாயிரம் என ஒரே அளவில் நிவாரணம் வழங்க முடிவு செய்தது என்பது தவறான நடவடிக்கை. பாதித்த மீனவர்களை வலையை நேரில் ஆய்வு செய்யாமல் அலுவலகத்தில் இருந்து கொண்டே நெத்திலி வலைக்கும் பெரிய வலைக்கும் ஒரே அளவான தொகையை மதிப்பீடு செய்துள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம், சுற்றுச்சூழல் துறை அதிகாரிகள் மீனவர்கள் வலை பாதிப்பையும் அதனால் ஏற்பட்ட தொழில் நஷ்ட ஈடு பாதிப்பையும் கணக்கில் கொண்டு பாதித்த மீனவர்கள் கேட்ட தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியும், தீர்ப்பாயத்தின் உத்தரவை விலை பேசும் அவல நிலையை தடுத்து உடனடியாக உத்தரவுப்படி கழிவுநீர் குழாய்களை வெளியே எடுத்து பாதித்த மீனவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பி ஆர் டி சி மின்சார பேருந்துகள் அடுத்த மாதம் முதல் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை ஆணையர் தெரிவித்துள்ளார். புதுவை அரசு சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் அறுபத்தி மூன்று பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன.
இந்த நிலையில் காற்று மாசுபடுவதை தவிர்க்கவும், வாகனங்களில் பெட்ரோல் டீசல் பயன்பாட்டை குறைக்கவும் மின்சார வாகனங்களை பயன்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி புதுச்சேரி மாநிலத்தில் பிஆர்டிசி பஸ்களை மின்சார மையமாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் இருபத்தைந்து மினி மின்சார பேருந்துகள் வாங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக மத்திய அரசு ரூபாய் இருபத்தி மூன்று கோடி புதுவைக்கு வழங்கவுள்ளது. முதல் கட்டமாக பதினாறு பேருந்துகள் ஹைதராபாத்தில் இருந்து புதுவைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இன்னும் ஒன்பது பேருந்துகள் வரவேண்டி உள்ளது. இந்த பேருந்துகள் வருகிறது இருபத்தி எட்டாம் தேதிக்குள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பேருந்துகள் ஒருமுறை சார்ஜ் செய்தால் இருநூறு கிலோமீட்டர் வரை இயங்க முடியும். இந்த பேருந்துகள் மின்சாரம் சார்ஜ் செய்யும் நிலையில் தாவரவியல் பூங்கா எதிரே அமைக்கப்பட்டு வருகிறது. இதில் சார்ஜ் செய்யும் இடம் தயார் நிலையில் உள்ளது. மேலும் பேருந்துகள் பழுது பார்க்கும் செட் அலுவலகம், டிரைவர், கண்டக்டர் ஓய்வெடுக்கும் அறைகள் அமைக்கும் பணி இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இதற்கான பணிகள் இரவு பகலாக நடைபெற்று வருகிறது. இந்த இந்த பேருந்து போக்குவரத்து அடுத்த மாதம் முதல் வாரத்தில் தொடங்கப்படும் என எதிர்பார்க்கிறது. இதுகுறித்து போக்குவரத்து ஆணையர் சிவக்குமாரிடம் கேட்டபொழுது, புதுவைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இருபத்தைந்து பேருந்துகள் வாங்கப்பட்டுள்ளன. அதிலும் ஒன்பது பேருந்துகள் வரவேண்டி உள்ளது. அந்த பேருந்துகள் இந்த மாத இறுதிக்குள் வந்துவிடும். இந்த புதிய மின்சார கருத்துக்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் பதினைந்து இடங்களில் கட்டப்பட்டு வரும் பேருந்து நிறுத்தங்கள் முப்பத்தி எட்டு இ, எட்டு ரீஷா ஆகியவை தயார் நிலையில் உள்ளன. இந்த பேருந்துகள் வந்த பின்னர் புதுவையில் மொத்தம் நூறு மின்சார பேருந்துகள் ஆகும். அதில் ஐம்பது நகர்ப்புறத்திற்கும் ஐம்பது பேருந்துகள் கிராம பகுதிக்கும் புதுச்சேரியை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் இயக்கப்படும் என்று கூறினர். புதுவை ஆதித்யா கல்வி நிறுவனத்தின் பனிரெண்டாம் ஆண்டு துவக்க விழா செண்பகா ஓட்டலில் நடைபெற்றது. இந்த விழாவில் கல்லூரி முதல்வர் திரு கே ஸ்ரீதர் சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்து வரவேற்பு உரையாற்றினார். இவ்விழாவில் சென்னை அட்வான்ஸ் ஃபுட்ஸ் நிறுவனத்தின் தலைமை இயக்க அதிகாரி திரு வி அரங்கநாதன் முக்கிய விருந்தினர்களை கலந்து கொண்டு உரையாற்றினார். தொழிற்சங்க தலைவர் திரு டி முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உழைப்பின் பெருமையையும் திருச்சி கேஐடி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக இயக்குனர் திரு ஆர் கபிலன் சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் சிபிஐ கட்சியின் செயலாளர் தோழர் எஸ் ராமச்சந்திரன் வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரி துணை முதல்வர் திருமதி பூங்குழலி ஸ்ரீதர் நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். துறை தலைவர் ஜோர்ஜ் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்களும் மாணவர்களும் ஹோட்டல் ஊழியர்களும் செய்திருந்தனர். இவ்விழாவில் மாணவர்களின் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் தனியார் கல்லூரி பேருந்தில் இருந்து தவறி சாலையில் விழுந்த மாணவன் மீது பின்தொடர்ந்து வந்த தனியார் பேருந்து ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே மாணவன் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுவையில் வணிகர்கள் சுலபமாக வணிகம் செய்ய ஒற்றை சாளர முறையை உருவாக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். மேலும் புதுச்சேரியில் ரவுடிசம் அதிகமாக உள்ளதால் தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வருவதில்லை எனவும் இனி வரும் காலத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். புதுச்சேரியில் டிம்பர் லாரி மோதி கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் விபத்து ஏற்படுத்திய லாரியின் கண்ணாடியை அடித்து நொறுக்கியதுடன் தீ வைத்து எரித்ததால் பரபரப்பு நிலவியது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.